வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைத்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள். இதில் நிறைய பேர் வந்து பழைய வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க. கரண்ட்ல என்னெல்லாம் வேலை இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடலாம். மொத்தமாக எழுபத்தி ரெண்டு கேட்டகரியில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதாவது எழுபத்தி ரெண்டு கேட்டகரி அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹெல்ப்பர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் ஒரு நாற்பத்தஞ்சு கம்பெனியில் வேலை இருக்குது. என்னென்ன கம்பெனி ஹெல்ப்பரில் பார்த்துருவோம். ஹெல்ப்பரில் ஒரு நாலஞ்சு கம்பெனி பார்ப்போம். இந்த மாதிரி வெளியூரில் தங்குற இடத்தோடு இருக்கிறவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குது. அதில் ஒவ்வொரு கம்பெனியே இப்போ நம்ம ஜிஎம் மேடம் சொல்கிறாங்க பாருங்க. என்னென்ன கம்பெனியில் இருக்குங்க ஹெல்ப்பர் இல்லைங்க?
சார் கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா எஸ்எல் ட்ரேடர்ங்க சார். இது வந்து திருப்பூர் அவினாஷி ரோட்ல காந்தி நகர்ல இருக்குதுங்க சார்.
ஓகே ஓகே இது வந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் டிப்ளமோ ஃப்ரெஷராக எலக்ட்ரிக்கல் ஒயர்மேன்லாம் இருந்தீங்கன்னா இந்த வேலையே இப்போ உங்களுக்கு செட் ஆகும். இந்த மாதிரி இன்னொரு கம்பெனி பாருங்க. இப்போ
கம்பெனி பேர் வந்து சவுத்தன் பிளாஸ்டிக்ங்க சார். இது வந்து திருப்பூர் காலேஜ் ரோட்ல சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்குதுங்க சார்.
ஓ இது வந்து தங்குற இடத்தோட பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு வேலை பாருங்க.
கம்பெனி பேர் வந்து ஜலஸ் வெஞ்சூருங்க சார். இது வந்து திருப்பூர் காலேஜ் ரோட்ல சிறுபூலோப்பட்டிக்கிட்ட இருக்குதுங்க சார்.
ஓகே, இந்த மாதிரி பாருங்க வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு கம்பெனி பாருங்க,
கம்பெனி பேர் வந்து சூப்பர் டெக்ஸ். இது திருப்பூர் பிஎன் ரோட்ல சாந்தி தியேட்டர் கிட்ட இருக்கு.
சாந்தியார்கிட்ட இருக்குது. இது வந்து ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பரா. இந்த மாதிரி நாற்பத்தி ஏழு விதமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு கம்பெனி, மூணு கம்பெனி, நாலு கம்பெனின்னு அவங்க வந்து செலக்ட் பண்ணி பார்த்துட்டு எதில் பிடிச்சிருக்கோ அங்கே தங்குற இடத்தோட நல்ல சம்பளத்தில் எந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல். இப்போ ஃப்ரெஷர் மேல் நிறைய பேர் இப்போ இருப்பீங்க. ஃப்ரெஷருக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது, அதுவும் ஊர்பட்ட வேலை இருக்குது. அதில் நம்ம சில வேலைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். மொத்தமாக முப்பத்தஞ்சு கம்பெனியில் ஃப்ரெஷருக்கு இருக்கு. அதில் ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க வருது பாருங்க ஃப்ரெஷருக்கு
கம்பெனி பேர் வந்து சாவித்ரி டெக்ஸ்ங்க சார். இது திருப்பூர் அவினாஷி ரோட்ல அணைப்புதூர்ல இருக்கு.
அணைப்புதூர்ல இருக்குது. இந்த வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா, நிட்டிங் சூப்பர்வைசரா இருந்தா போதும். இருபத்தேழாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கு. மூணு வருஷம் நாலு வருஷம் நிட்டிங் சூப்பர்வைசரா எக்ஸ்பீரியன்ஸ், ஆப்ரேட் பண்றதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, இல்லைங்க நான் ஃப்ரெஷர் தான் அப்படின்னாலும் நீங்க தொழில் கத்துக்கலாம். இரண்டு மூன்று மாசத்துல நீங்க நிட்டிங் சூப்பர்வைசரா மாறி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சம்பளம் ஆயிரும். அதாவது ஃப்ரெஷரா வேலைக்கு போனோம்னா உடனே சம்பளம் ஏறுமான்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறிதான். பட் இந்த நிறுவனத்தில் உடனே ஏறும். தொழிலும் கற்றுக்கிட்டு நிட்டிங் மிஷின் சூப்பர்வைசரா தொழிலும் கற்றுக்கலாம். ஃப்ரெஷராக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த யூடியூப் சேனலில் தான் கிடைக்கும். உடனே கால் பண்ணோன்னு உங்களுக்கு வேலையும் கிடைக்கும், சம்பள உயர்வும் உடனடியாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற இன்னொரு கம்பெனி பாருங்க.
கம்பெனி பேர் வந்து லேபிள் வேர்ல்ட். இது திருப்பூர் பிஎன் ரோட்ல சாந்தி தேட்டர்ல இருக்குங்க சார்.
லேபிள் வேர்ல்டுல இதுலேயும் ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலாம். அதாவது ஒவ்வொரு கம்பெனியும் விதவிதமான வேலை வாய்ப்பு. இப்போ பாருங்க, எஸ்எம் இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனி இருக்கு. வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன் சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனி இருக்கு. விடி நெட்வேர்னு சொல்லி தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில் இருக்கு. ருசி ஃபுட்ஸ்ன்னு சொல்லி அவனாசி ரோடு அணைப்புதூர்ல சப்ளையர் சர்வர் மாதிரி ஹை கிளாஸ் ஐஸ்கிரீம் பார்ல உள்ளுக்குள்ள ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கு. சப்ளை பண்ற மாதிரி ஒர்க் இருக்கு, கம்ப்யூட்டர் ஒர்க் இருக்கு, டேட்டா என்ட்ரி ஒர்க் இருக்கு. எத்தனை விதமான ஃப்ரெஷர் வேலை பாருங்க. அடுத்த கேட்டகரி பார்க்கலாம். இந்த மாதிரி முப்பத்தஞ்சு கம்பெனியில் இருக்கு. அடுத்து வந்து மார்க்கெட்டிங். இப்போ ஸ்க்ரீன்ல பாருங்க, காட்டுற வேலை எல்லாம் இப்போ ரெடியா இருக்குது உங்களுக்கு. மார்க்கெட்டிங்ல என்னெல்லாம் வேலை இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு பாருங்க. மார்க்கெட்டிங்ல இப்போ என்ன கம்பெனி இருக்குங்க?
மார்க்கெட்டிங்ல பாத்தீங்கன்னா நவீன் பிளாஸ்டிக் டெக்னிக் சார். இது வந்து திருப்பூர் காலேஜ் ரோடு வஞ்சிப்பாளையத்துல இருக்கு.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்ல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் ஒர்க்கு தான். சீனியர் மார்க்கெட்டிங் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க ஜூனியரா ஒர்க் பண்ற மாதிரி ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுத்துருவாங்க. மேல் கேண்டிடேட் தான். வெளியூர்ல இருக்கிறவங்களும் இதுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. டூ வீலரோட வந்துருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்டிங்ல மட்டுமே எத்தனை வேலை இருக்கு? இப்போ ஸ்கிரீன்ல வருது பாருங்க, பத்தொன்பது வேலை இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த கம்பெனி என்ன கம்பெனிங்க இது?
கம்பெனி பேர் வந்து எஸ்ஆர் ட்ரேடர் சார். இது வந்து காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையத்துல இருக்குதுங்க சார்.
இதுக்கு இருபதாயிரம் சம்பளம். கோன் வைண்டிங் லைன்ல மார்க்கெட்டிங். ஓகேங்களா? தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கம்பெனி இருக்கு பாருங்க. எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ல மார்க்கெட்டிங் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கிருத்திகா என்டர்பிரைசஸ் பூலுவட்டியில பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஆர்கே இன்டர்நேஷனல் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து Madina mills, Kiruthika enterprises, Sakthi enterprises, Q stores, Victorian impression, இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. Senthur export, knit fashion print art, எல்ஹோமே, இன்னும் போயிட்டே இருக்கு. மொத்தம் பத்தொன்பது கம்பெனியில் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு மார்க்கெட்டிங்க்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற கேட்டகரி எல்லாம் உங்களுக்கு வேலை தேவையா உடனே கால் பண்ணிடலாம். எல்லாம் கரண்ட்ல இருக்கிற ஃப்ரெஷ்ஷான வீடியோ பாருங்க. இந்த வீடியோவை நீங்க ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கூட சில பேர் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ விட்டுட்டு கரண்ட்ல என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதுல இருக்கிற கேட்டகரிக்கு நீங்க கால் பண்ணலாம். அடுத்து அக்கௌண்டன்ட். அக்கௌண்டன்ட்ல என்னெல்லாம் வேலை இருக்குதுன்னு பார்ப்போம். அக்கௌண்டன்ட் மேல் பதிமூணு கம்பெனியில் வேலை இருக்கு. அந்த பதிமூணு கம்பெனியில் இருக்கிற வேலையில ஒன்னொன்னா பாருங்க. இது என்ன கம்பெனியில் இருக்குங்க?
கம்பெனி பேர் பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் ட்ரேடர்ஸ். இது வந்து திருப்பூர் கொங்கு மெயின் ரோட்ல இஎஸ்ஐ ஸ்டாப் கிட்ட இருக்குதுங்க சார்.
அதாவது ஃபோக்கஸ் ட்ரேடர்ஸ்ங்கிற கம்பெனியில ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் அதிகப்படியான வேலை வாய்ப்பு இருக்கு இப்போ நம்ம சொல்றதெல்லாம். அடுத்து
ராம்காடா சென்டர். இது வந்து திருப்பூர் பிஎன் ரோடு மேட்டுப்பாளையம் ஸ்டாப்ல இருக்குதுங்க சார்.
இதுக்கு சம்பளம் இருபத்தஞ்சாயிரம். அக்கௌண்டன்ட் மேலுக்கு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும் உங்களுக்கு. டேலி ஜிஎஸ்டி டிடிஎஸ் நாலேஜ் இருந்தாலே போதும், இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிக்கலாம். அடுத்த அக்கௌண்டன்ட் பாருங்க.
கம்பெனி பேர் வந்து சானு டெக்ஸ்டைல்ஸ். இது திருப்பூர் அவினாஷி ரோடு புஷ்பா தியேட்டர் கிட்ட இருக்குதுங்க சார்.
இதுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். டேலி இஆர்பி நைன் நாலேஜ் இருந்தால் போதும். ரெண்டு டு மூணு வருஷம் இருந்தால் அப்ளை பண்ணுங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க,
ஸ்ரீ விநாயகா ரோட், திருப்பூர் தாராபுரம் ரோடு, விவேகானந்தா ஸ்கூல் கிட்ட இருக்குதுங்க சார்.
விநாயகா ரோட் லைன்ஸ்ல இருக்குது. அஞ்சு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருபத்தொன்பதாயிரம் சம்பளம். இதுவும் திருப்பூர்ல தாராபுரம் ரோட்ல அரவிந்த் ஐ ஐ ஹாஸ்பிட்டலுக்கு நேர் எதுக்கால விவேகானந்தா ஸ்கூலுக்கு பக்கத்துல. ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலை சூப்பர் ஸ்ரீ டெக்ஸ்டைல் இருக்குது, சுதர்சன் கிளாத்திங்ல இருக்குது, செந்தூர் டெக்ஸ்டைல் இருக்குது, பிஜி கார்மெண்ட்ஸ்ல இருக்குது, செல்வம் ப்ராசஸ்ல இருக்குது, five P ventures India private limited ஈரோட்டில் இருக்குது, அருண் ட்ரேடர்ஸ் இருக்குது, ஆர்க் மேட்ரிக்ஸ் இருக்குது, இம்ப்ரூவன் பாரப்பாளையம் மங்கள் ரோட்ல இருக்குது. இந்த மாதிரி ஜிவிஎஸ்ல மட்டும்தான் இத்தனை வேலை வாய்ப்பு குவிய குவிய இருக்கும். எல்லா வேலை வாய்ப்பும் கம்பெனி நம்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர், இதுவும் அதிகப்படியா இருக்கிற வேலை வாய்ப்பு. அது எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பதிமூணு கம்பெனியில் என்னென்ன கம்பெனி இருக்குங்க குவாலிட்டி கண்ட்ரோல்?
கம்பெனி பேர் வந்து அஞ்சானா அப்பரல். இது திருப்பூர் அவினாஷி ரோடு தண்ணீர் பந்தல் கிட்ட இருக்குதுங்க சார்.
குவாலிட்டி கண்ட்ரோலரா திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு நிறைய நிறுவனங்கள் தங்குற இடம் கொடுப்பாங்க. அதனால வெளியூர்ல இருக்கிற குவாலிட்டி கண்ட்ரோலோடு தங்குற இடத்தோட வேலை கிடைக்கும். திருப்பூர் கிளம்பி வந்துருங்க. பொங்கலுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறிடும். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதுல அடுத்து என்ன கம்பெனிங்க?
செந்தூர் டெக்ஸ் இங்க இது வந்து திருப்பூர் பல்லடம் ரோட்ல இருக்குதுங்க சார். ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்குது.
ஓகே, அடுத்து பாருங்க என்ஆர் எக்ஸ்போர்ட். இதுல பல்லரோட எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட இருக்குது, சரவணா கார்மெண்ட்ஸ் இருக்குது, Anusam apparel, motherland mother and mother export இருக்குது, பிரைம் டெக்ஸ்டைல் இருக்குது, ஹைபிரிட் ஃபேஷன் இருக்குது, சாக் எக்ஸ்போர்ட் இருக்குது, சிஆர்எம் எக்ஸ்போர்ட், எல்கே கார்மெண்ட்ஸ் இருக்குது, ஸ்வேதா கிரியேஷன் இருக்குது, ட்ரூ டிசைன் அப்பேரல் இருக்குது, அமராவதி கார்மெண்ட்ஸ் இருக்குது, சென்னையில கூட வேலை வாய்ப்பு இருக்குது, கிரீன்வே டெக்ஸ்டைல்னு சொல்லி மங்கள் ரோடு இருவம்பாளையத்தில். இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த கேட்டகரி பேரை மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லா வேலையும் நம்ம சொல்லணும்னா இப்போ ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகி போயிடு வீடியோ. இப்போ நான் கேட்டகரி பேரை மட்டும் சொல்றேன் பாருங்க. இப்போ குவாலிட்டி கண்ட்ரோலர் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து செக்கர் இருக்குது. எத்தனை கம்பெனியில் இருக்குதுங்க செக்கரு?
செக்கிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கம்பெனில இருக்குதுங்க சார்.
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. எத்தனை கம்பெனியில் இருக்குங்க?
பத்து கம்பெனில இருக்குதுங்க சார்.
ஜூனியர் மெர்ச்சன்டைசருங்க, மெர்ச்சன்டைசர், டெக்ஸ்டைல் டிசைனருங்க, mail communication female, data entry ஆப்ரேட்டருங்க, அக்கௌண்டன்ட் ஃபீமேல், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுங்க, data entry operator male,
பத்து கம்பெனில இருக்குதுங்க சார். ஒன்பது கம்பெனில இருக்குதுங்க சார். ஒன்பது கம்பெனில இருக்குங்க sir. அதுவும் ஒன்பது கம்பெனில இருக்குங்க சார். எட்டு கம்பெனில இருக்குதுங்க சார். எட்டு கம்பெனில இருக்குதுங்க சார். ஏழு கம்பெனில இருக்குதுங்க sir. ஆறு கம்பெனில இருக்குதுங்க சார்.
ரிசப்ஷனிஸ்ட் மட்டுமே பாருங்க எத்தனை கம்பெனியில் இருக்குங்க.
ஆறு கம்பெனிக்கு மேல இருக்குங்க சார்.
ஃப்ரெஷர் ஃபீமேலுங்க, line Q C,
ஆறு கம்பெனில சார்.
ஆறு கம்பெனியில் இருக்குதுங்க சார்.
சீனியர் மெர்ச்சன்டைசர் எத்தனை கம்பெனியில்?
அஞ்சு கம்பெனியில் இருக்குதுங்க சார்.
எலக்ட்ரீஷியனா நிறைய பேர் எலக்ட்ரீஷியனா இருப்பீங்க. எலக்ட்ரீஷியன் எத்தனை பேர் இருக்கீங்க?
நாலு கம்பெனியில் இருக்குதுங்க சார்.
ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்க?
நாலு கம்பெனியில் இருக்குதுங்க சார்.
ஃபேப்ரிக் ஃபாலோப்புங்க?
அதுவும் நாலு கம்பெனிங்க சார்.
கட்டிங் இன்சார்ஜுங்க?
அதுவும் நாலு கம்பெனியில் இருக்குதுங்க சார்.
லைன் Q C, அப்புறம் line supervisor, security male, civil supervisor, collection executive, supervisor production, sales girl, salesman, production helper, tailor, catalogue, knitting machine ஆப்ரேட்டர்லாம் மூணு மூணு கம்பெனியில் இருக்கு. அடுத்து compacting operator, E R P incharge, cooker staff, beautician, printing incharge, pattern master, documentation incharge, H R assistant, checking incharge, printing embroidery follow up, finishing incharge, quality assurance எல்லாம் ரெண்டு ரெண்டு கம்பெனியில் இருக்கு. அடுத்து ஒரு கம்பெனி இருக்கிற வேலை வாய்ப்பே பாருங்க. ஆஃபீஸ் பாய், ஃபேக்டரி மேனேஜர்லாம் அறுபத்தி எட்டாயிரம் சம்பளத்தில் இருக்கு. Contractor power table, production follow up, accessory store incharge, large section incharge, load man, admin manager, H R assistant female, merchandiser, merchandising manager, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் சம்பளம். Junior merchandiser female, driver batch, fabric incharge, C A D operator, sample incharge, knitting supervisor, supervisor fabric, delivery boys, service engineer, overlock tailor, compacting helper, knitting foreman, Singer tailor, mechanic, car mechanic, part time full time business ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி மொத்தமாக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி மூணு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. கால் பண்ணோன்னா வேலை கிடைச்சிரும். முன்னூத்தி அறுபது கம்பெனியில வேலை வாய்ப்பு இப்போ இன்னைக்கு இன்டர்வியூ கால் இருக்கு. இது இதுல இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. ஜிபிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் நம்பர்ல கீழே இருக்கு, கால் பண்ணுங்க. இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இரண்டு மூன்று நாட்கள்ல வேலைக்கு ஜாயின் பண்ணிடலாம். பொங்கல் முடிஞ்சோன்னே எக்கச்சக்கமான வேலை வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே நீங்க நிறுவனத்துல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி பொங்கல் முடிஞ்சோன்னே பீஸ்ஃபுல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுதான் இதுல இருக்கிற விஷயமே. ஒவ்வொரு ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன், தீபாவளி பொங்கல் வரும்போது ஜிவிஎஸ்ல எப்பவுமே வேலை வாய்ப்பு குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பொங்கலுக்கும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு குவிஞ்சிருக்குது. பொங்கல் முடிஞ்சோன்னே நிறைய வேகன்சி வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே நிறுவனங்கள் இன்டர்வியூ எடுத்து ஆளை கன்ஃபார்ம் பண்ணி வைக்க போறாங்க. நீங்களும் அந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ணிடலாம். வாரம் நூத்தி ஐம்பது பேர், நூத்தி அறுபது பேர்னு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் நீங்களும் ஜாயின் பண்ணலாம். உடனே கால் பண்ணுங்க. ஹெச்ஆர் நம்பர்லாம் கீழே இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.